அரண்மனை வாழ்க்கையை விட வனாந்தர வாழ்க்கையை செலக்ட் பண்ணானாம். நாம் எப்படின்னா வனாந்தர வாழ்க்கையை விட அரண்மனை வாழ்க்கையை செலக்ட் பண்ணுறோம் இயேசுவின் நாமத்தினால. அதான் ரொம்ப முக்கியம். இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என்னப்பா ஆசீர்வதிக்கிறாரு? ஒரு 3 பெட்ரூமு, பிரைஸ் the Lord, ஹalleluya. இல்லைப்பா இதை விட்டுட்டு ஒரு காட்டுக்குள்ளே மலைக்குள்ளே போன, பிரைஸ் the Lord. பிசாசு பேசிக்கிட்டே இருக்கு. கர்த்தர் வனாந்தரத்துக்கு போ, வனாந்தரத்துக்கு போன்னு பிசாசு என் காதில் என்ன செய்து சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உலகத்தை வெறுக்கணுங்கிறதுல அதான் உங்க உண்மைக்கு தக்கதான முதல் சாட்சி. எதுக்காக வெறுக்கிறீங்க? கர்த்தருக்காக நான் வெறுக்கிறேன். கிறிஸ்துவுக்காக ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க மாட்டோம். கிறிஸ்துவுக்காக ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. இன்னும் சொல்ல போனா ஆசீர்வாதமாக இருப்பது தான் கிறிஸ்துவுக்கே அடையாளம். நம்ம ஆசீர்வாதமாக இருக்கிறத பார்க்குறவங்க தானேங்க நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லுவாங்க. அப்போ பேதுரு பவுல் பட்டதெல்லாம் என்ன? அப்போ ஸ்தேவான் பட்டது என்ன? இதுதான் மோசேயோடைய உண்மை. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததை நான் இப்போ குறையா சொல்லலை, ஆனால் விடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோமான்றது தான் கேள்வி. சிலர்லாம் பாருங்களேன், விட்டுட்டு ஊழியத்துக்கு வாங்கன்னா ஜோம் பண்ணுறேன்பா. ஜோம் பண்ணுறேன். என்ன ஜோம் பண்ணுறேன்? கர்த்தர் ஊழியத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, சரி ஜோம் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமா? 15 வருஷமா. ஏன் ஜோம் பண்ணுறீங்க? வீட்டெல்லாம் விட்டு வர சொல்லியிருக்காரு, வித்து தரித்திரர்களில் கொடுக்க சொல்லியிருக்காரு, அது கஷ்டம். Praise the Lord. அது இப்படி சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஆண்டவர் வெளிநாட்டில் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதோடு கூட ஊழியமும் வருது, மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம், அங்கேயே உங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. Praise the Lord, ஹalleluya. கர்த்தர் நான் பட்ட பாடுகளுக்கான வாசல்களை திறந்திருக்கிறார். இவன்லாம் கிறிஸ்துவுக்காக ஒரு பாடையும் சகிக்க மாட்டான். வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழணும், சாவும் போது சந்தோஷமா சாகணும், செத்த பிறகு பரலோகத்தில் போய் சந்தோஷமா இருக்கணும், இப்படியே இருக்கணுமா. ஆனால் உட்காரும் போது பவுல் கூட போய் உட்காந்துக்கணுமா. அவன் எழுந்திரிச்சு சாட்சி சொல்லுவான், கிறிஸ்துவின் நிமித்தம் பட்டணந்தோறும் அடிக்கப்பட்டேன், இவர் கிறிஸ்துவின் நிமித்தம் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் சாப்பிட்டு முடித்தேன். ஏய் என்னடா சொல்ற, என்ன சாட்சி? பவுலே கேட்பார், என் காதுல வேற மாதிரி விழுதுற, நீ என்ன சொன்ன? இதான் உண்மை. போய் உக்காந்து அங்கிருந்து முதலாம் நூற்றாண்டுலேருந்து அத்தனை பரிசுத்தவான்களும் வரிசையாக உட்காந்து, ஒருவேளை இப்படி நடக்காது, நடந்தா சொல்றேன், அத்தனை பரிசுத்தவான்களும் சாட்சி சொல்ல ஆரம்பித்து ஒரு ஒரு அப்போஸ்தலனும் ஒவ்வொரு தீக்கரையானவனும் மிஷினரியும் சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன சாட்சி சொல்ல போறோம்? நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. பாடுகள் இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. இப்படித்தான் வசனம் சொல்லுது. பரலோகத்தில் வந்து நிற்கிறவன் அத்தனை பேரை பார்த்து பைபிள் சொல்றது அவர்கள் உபத்திரவத்தின் மத்தியிலிருந்து வந்தவர்கள் தான் சொல்லுது. கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு சகிக்க கொஞ்சம் கூட இல்லை. ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வானாலே, ஒரு நாள் வேலையை விட்டா 2000 ரூபா போயிருமே, 3000 ரூபா போயிருமே, இவங்க எப்படி ஜீவனை கொடுப்பாங்க ஆண்டவருக்கு? அப்புறம் மோசேயை முகமுகமாய் பார்த்தது போல என்னோடு கூட, வசனம் மட்டும் மோசேயோடு கூட இருந்தது போல என் கூட இருப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எப்படா இருப்பாரு? அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா அவன் கூட இருந்தார் நியாயம். நீ தான் எதையுமே விடலையே, எப்படி நம்ம கூட இருப்பாரு?
இன்னைக்கு சபையானது ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைலுக்குள்ள வந்துருச்சு. இந்த லைஃப் ஸ்டைல் சரின்ற இடத்துக்கும் வந்துருச்சு. இதை விட்டு வெளியே வரவும் சபைக்கு மனசு இல்லை. ஆனா சபைக்கு பைபிள்ல இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் வேணும். எந்த ஆசீர்வாதம்? மோசேக்கு கொடுத்தது வேணும், யோசுவா கொடுத்தது வேணும், எல்லாரும் கொடுத்தது வேணும். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் புறஜாதியா இருக்கு. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வந்துச்சு, அவன் அந்நியனும் பரதேசியுமா இருந்தான்னு இருக்கு. எங்க இருங்க பரதேசி மாதிரி கூடாரங்களில் குடியிருந்தான் இருங்க. ஆனா அந்த ஆசீர்வாதம் மட்டும் வேணும். இது என்ன கான்செப்ட்னே புரியல. ஃபில்டர் பண்ணி வெறும் பிளஸ்ஸிங் மட்டும் வேணும், மற்றபடி அவங்க அனுபவிச்ச எதுவுமே வேணானா இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு ஒரு 5-10 மாசம் சேர்த்து ஒரு வீட்டை கட்டி கொடுத்தா பையன் நீங்க வேணா வீடு மட்டும் கொடுத்தானா ஒத்துப்பீங்களா? நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க உருவாக்குறீங்க, கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் வேலை செஞ்சு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு கொடுக்குறீங்க. பையன் சொல்றான் இல்லை பொண்ணு சொல்லுது, இந்த ஆசீர்வாதம் போதும், நீங்க வேண்டாம் எங்களுக்கு. ஏய் நாங்க பாடுபட்டதுனால தான் இது உங்களுக்கு கிடைச்சிச்சு, அப்பா அம்மா வேணாம். நீங்க என்ன சொல்றீங்க? அதை பார்த்து ஈவிரக்கம் இல்லாதவங்க அப்பா அம்மாவை தூக்கி போட்டாங்க, வீடு மட்டும் எடுத்துக்கிட்டாங்க சொல்றீங்களா இல்லையா? அப்போ பாடுகளே வேண்டாம், வெறும் ஆசீர்வாதம் தான் வேணும்னா இது என்ன கான்செப்ட்ல வந்து சேரும்? கிறிஸ்துவுக்காக எதையாகிலும் செய்தால்தான் கிறிஸ்துவுக்கான ஆசீர்வாதமும் வரும். இன்னைக்கு மோசே வாங்கின சாட்சியை சபை வாங்கணும், ஆண்டவர்கிட்ட வாங்கணும். அது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நான் என்ன செய்யணும்னு ஆண்டவராவது கேட்கணும். நீங்க பாருங்க, மோசேயை எந்த இடத்துலாவது ஆண்டவர் எகிப்தை விட்டு வான்னு சொன்னது இருக்குதா பாருங்க. கர்த்தர் முதல்ல முதல்ல எங்க சந்திச்சாரு மோசேயை? முதல்ல எங்க சந்திச்சாரு? ஓரே மலையில மீதியான் தேசத்துக்கிட்ட அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது சந்திச்சாரு. கரெக்ட் தானே? அதுக்கு முன்னாடி 40 வருஷம் இருந்தான்ல, எங்கேயாவது மோசேயை சந்திச்சாருன்னு இருக்கா அந்த 40 வருஷத்துல? ஆனால் இந்த வசனம் இருக்குல்ல, எபிரேயர் 11:24-25, அவன் எகிப்தில் இருக்கும் போதே நடந்ததுன்னு இருக்கு. அப்படிதானே இருக்கு? மோசே விசுவாசத்தில் பெரியவனான போது பார்வோன் குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை, நல்லா கவனிங்க, இதெல்லாம் அவன் எகிப்தில் இருக்கும்போது கர்த்தர் சொல்லவே இல்லை. அவன் விசுவாசத்தில் பெரியவனான போது அவனுக்கே தெரியுது, எகிப்து அல்ல நம்ம திட்டம் கானான். இல்லைங்க, கானான் வனாந்தரம் இருந்துட்டு போகுது. இல்லை கானானுக்கு போனோம்னா நீ எபிரேயனா இருந்தா அடிமையா இருக்கணும், இருந்துட்டு போகுது. அப்போ அரண்மனையில் இருக்கிற எந்த ஆசீர்வாதமும் கிடைக்காது, இருந்துட்டு போகுது. நீ இங்க இருக்கிற கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கணும், இருந்துட்டு போகுது. ஏன்? என்னுடைய அச்சீவ்மெண்ட் கானான் மட்டும், இனி வரும் பலன் மேல் நோக்கமாக்கி. அப்போ எதையுமே விடாம இதுவும் வச்சுப்பேன், அதுவும் இருக்கும். அந்த ஆசீர்வாதமும் வேணும், இதையும் வச்சுப்பேன். ஒன்று, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்தில் வாங்க, பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டிய உபதேசத்தை நான் சொல்லிடுறேன். அதை கை கொள்றது கை கொள்ளாதது உங்க இஷ்டதான் இருக்கு. ஏன்னா சத்தியத்தை சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ.
சத்தியத்தை சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ. செய்யறது செய்யாதது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கர்த்தர் உங்களை அழைச்சதுனால தான் இந்த சத்தியத்தை உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார். இல்லைன்னா இந்த வெளிப்பாடு உங்களுக்கு வரவே வராது, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன் கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாருன்னா, உங்களை குறித்து பிதாவுக்கு முன்பாக அவர் சாட்சி கொடுக்க விரும்புகிறார். மோசேக்கு மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் முன்னாடியில சாட்சி கொடுத்தாரு. ஆனால் உங்களுக்கு எனக்கும் குறித்து பூமியில யாருக்கு முன்னாடி கொடுக்குறாருங்கிறது ரெண்டாவது. கண்டிப்பாக வசனம் சொல்லுது, நம்முடைய நாமத்தை எங்க சொல்வாரா? பிதாவுக்கு முன்பாக உடைய நாமத்தை நான் கூறுவேன். இந்த சாட்சியை நீங்க பிதாவுக்கு முன்னாடி வாங்கணும்னா இதை செய்யாம வாங்கவே முடியாது. இதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு நியமித்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னா நீங்கள் சில காரியங்களை விட்டுவிடத்தான் வேணும். விட்டு விட்டால் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். உங்களை குறித்து சாட்சி கொடுப்பார். பிதா கிட்ட சொல்வார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அல்லேலூயா.